அமல்படுத்தாதே.
தமிழக அரசே, அமல்படுத்தாதே.
தமிழக அரசே, அமல்படுத்தாதே.
தொழிலாளர் சட்ட தொகுப்புகளில்,
தொழிலாளர் சட்ட தொகுப்புகளில்
தொழிலாளர் மக்களை பாதிக்கும்.
பொதுமக்களை பாதிக்கும்.
மின் கட்டண உயர்வு.
மின் கட்டண உயர்வு.
கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு.
உயர்த்தி விடு.
உயர்த்திவிடு, உயர்த்திவிடு.
குறைந்தபட்ச ஊதியத்தை
குறைந்தபட்ச ஊதியத்தை
26,000 ஆயிரமாக மாற்றிவிடு. ரத்து செய்.
பிசிலைஸ் எம்ப்ளாய்மெண்டை ரத்து செய்.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
திமுக அரசே, கொடுத்து விடு.
திமுக அரசே, கொடுத்து விடு.
பிரதிநிதித்துவம் கொடுத்து விடு.
பிரதிநிதித்துவம் கொடுத்து விடு.
தொழிலாளர் நல வாரியத்திற்கு
தொழிலாளர் நல வாரியத்திற்கு
நிதி ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு.
நிதி ஒதுக்கீடு.
சட்டத்தில்
சட்ட திருத்தம் கொண்டு வா.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
வேலை வாபஸ் வாங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.